iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu channel நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரன் கார்த்திகேயன், லக்ஷ்மி ஹெல்த் கேர் சென்டர்லேருந்து பேசுகிறேன். டயாபெட்டிக் அல்சர், அதாவது நீரழிவுனால கால்களில் ஏற்படக்கூடிய புண்களை எப்படி சரி செய்வது. ஒரு சிலருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, காலில் புண்ணு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஃபெக்ஷன் ஆகி கடைசியில் காலை வெட்டி இழுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அப்படி வெட்டப்பட வேண்டிய காலையே வெட்டாமல் அருமையாக அதி அற்புதமாக சரி பண்ணுறதுக்குரிய ஒரு எளிய மருந்து தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவியல் பூர்வமான அலசல், எப்படி இந்த பிரச்சனை ஏற்படுது. நாம் ஏற்கனவே சுகர் வீடியோலாம் போட்டிருக்கேன், அதனுடைய லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா சுகர் எப்படி ஏற்படுது, அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். இப்போ அதிகப்படியான சுகர் என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ ஒரு கண்ணாடி டம்ளர் வச்சுருக்கோம், ஒரு ஸ்பூன் ஜீனியை போடுங்க, கலங்க. இது ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட போட என்ன ஆகும்னா, கரைதிறனுக்கு ஏற்ற சுகர் கரைஞ்சிரும். அதிகப்படியாக உள்ளதெல்லாம் கீழே போய் தங்கும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம உடம்புல குளுக்கோஸ் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும் அப்படின்னா, அப்படியே புவியீர்ப்பு விசையினால நம்ம கால் பாதங்களில் அப்படியே கீழேருந்து மேலே தான் டெபாசிட் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். இப்படி டெபாசிட் ஆகக்கூடிய குளுக்கோஸ் கான்ஸ்டியூட்டு என்ன ஆகுது, அந்த ஏரியாவுடைய செல்களுக்கு வந்து சரியான உணவு கிடைக்க விடாமல் பண்ணுது. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சுகர் அதிகமாக இருக்கும்போது, அதாவது குளுக்கோஸ் அதிகமாக இருக்கும்போது அது ரத்த ஓட்டத்தினால என்ன ஆகுதுன்னா, இரத்த குழாய்கள், சிறிய இரத்த குழாய்கள், பெரிய இரத்த குழாய்கள்னு ரெண்டு இருக்குது. அதாவது பெரிய இரத்த குழாய்களை மேக்ரோ வஸ்குலர் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, சிறிய இரத்த குழாய்களை மைக்ரோ வஸ்குலர் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இந்த சிறிய இரத்த குழாய்களில் தான் பாதிப்பு அதிகமாக ஏற்படும். இந்த மேக்ரோ மைக்ரோ வஸ்குலர் சிஸ்டம் சொல்லக்கூடிய சிறிய இரத்த குழாய்கள் காலில் இருக்கு இல்லைங்களா, இந்த இடங்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, ரத்தம் வந்து வேகமாக ஓடும், ஓடி அந்த செல்களுக்கு உணவளிக்க போகும். இப்போ குளுக்கோஸ் அதிகமாக ஆக அதில் இருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸ் பார்ட்டிகள் அந்த ரத்த நாளங்கள் என்ன ஆகும் அப்படின்னா, டப்பு டப்பு டப்புன்னு மோதி ஒரு சின்ன சின்ன அரிக்கிற மாதிரி ஒரு அரிப்பை ஏற்படுத்தும். இதுக்கு வந்து இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அரிக்க அரிக்க என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடம் வந்து தின்னாகி பஸ்டாகி நாளைக்கு பிரச்சனை ஆகிடும். இதுக்காக என்ன ஆகுதுன்னா, கொலஸ்ட்ரால் வந்து அந்த இடத்துல படியுது. இது உடம்பு ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். இது மாதிரி சிறிய இரத்த குழாய்களில் ஈஸியாக வந்து கொலஸ்ட்ரால் படிய படிய என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்தினுடைய குறுக்களவு குறைஞ்சி ரத்த ஓட்டம் போகிறது வந்து தடைபட ஆரம்பிக்குது. இப்படி தடைபடுறதுனால ஏற்படக்கூடியதாங்க ஹார்ட்டில் ஏற்பட்டுச்சுன்னா ஹார்ட் அட்டாக்கு, ஹார்ட் ப்ராப்ளம். அதே மாதிரி காலில் ஏற்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு காலில் ரத்த ஓட்டம் போகாமல் ஒரு சின்ன புண்ணு வந்தாலும் அது என்ன ஆகுதுன்னா ஆறாமல் அப்படியே பெருசாகிட்டே போகுது. இல்லைன்னா ரத்த ஓட்டம் எப்போ ஃபுல்லாக தடைபட ஆரம்பிக்குதோ அப்போ வந்து கால் வந்து கருப்பாகும். அடுத்து சின்னதாக ஒரு வெடிப்பு மாதிரி வரும். பிறகு அந்த வெடிப்பு என்ன ஆகுது அப்படின்னா பெருசாகி நீங்கள் என்ன தான் மருத்துவம் பார்த்தாலும் அது வந்து சரியாகாது. கடைசியில் காலை எடுத்துடுறாங்க. சரிங்க, அப்போ மெயின் ரீசன் என்னன்னா அதிக அளவு குளுக்கோஸ் சுகர் ரத்தத்தில் இருக்கிறது, இது ஒன்று. அடுத்த பாயிண்ட் வந்து கீழே போய் அதிகமாக டெபாசிட் ஆகுறது ரெண்டு. மூணு வந்து நம்ம காலுக்கு உரிய பயிற்சி தர்றதில்ல, அது ஒன்று. நாலு, இது மூணு நாளையும் என்ன ஆகும்னா சீக்கிரம் வந்து உங்களுக்கு கீழே வந்து உங்களுக்கு இந்த புண்கள் ஏற்பட்டு அழுகி காலை வெட்டி எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. இது எப்படி நமக்கு இந்த நிலைமை எப்படி ஏற்படும் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா காலில் வந்து என்ன ஆகுன்னா முள்ளு குத்துற மாதிரி ஒரு உணர்ச்சி ஏற்படும். ஒரு சிலருக்கு காலை தரையில் வச்சாலே அதனுடைய உணர்ச்சி தெரியாது. அடுத்து வந்து ஒரு மத மதப்பு நம்னஸ் இதெல்லாம் இருக்கலாம். இது மாதிரி இருந்ததுனால் உங்களுக்கு டயபெட்டிக் அல்சர்னுடைய ஆரம்ப அறிகுறிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். உடனே உஷாராயிடணும், நம்ம அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும். அடுத்து என்ன ஆகும் அப்படின்னா ரத்த ஓட்டம் குறைய குறைய காலை சுற்றி நிறம் கொஞ்சம் கருக்க ஆரம்பிக்கும். பிறகு சின்ன வெடிப்பு மாதிரி ஏற்பட்டு பெருசாகிட்டே போகலாம். இல்லை நம்ம கால் தடுக்கி இடுக்கி எங்கேயா புண்ணு வந்தாலும் அதுவும் பெருசாகி போயிடும். இது மாதிரி வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் உஷாராயிடுங்க. அதுக்குரிய மருந்து தான் நாம் இப்போ நம்ம இந்த காணொலியில் காமிக்க போகிறோம், பார்க்க போகிறோம். இதுதான் இந்த களிம்பு. இதில் என்ன விஷயம் அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளவு நல்ல அற்புதமாக நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அளவு புண்ணு வந்து உங்களுக்கு ஈஸியாக ஆறும். இதுக்கு ஏற்கனவே காமிச்ச சுகர் மருந்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா. நாம் சுகரை டெபாசிட் பண்ண விடாமல் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஏழே நாளில் எப்படியேப்பட்ட ஐநூறு அறநூறு சுகர் இருந்தாலும் உங்களை நார்மல் பண்ணக்கூடிய மருந்து. இந்த மருந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டு இப்போ நல்லா இருக்காங்க. இது ப்ளஸ்ஸு இன்சுலின் போடுறவங்களுக்குன்னு இன்சுலினை நிறுத்துறதுக்குன்னு ஒரு மருந்து. எல்லாமே பக்க விளைவு இல்லாத மூலிகை மருந்துகள் தான். இது நம்மளுடைய பேஷண்ட்டுகளுக்கு நம்ம ஏற்கனவே கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வந்து அல்சருக்குரிய மருந்து, அதாவது டயபெட்டிக் புண்களுக்குரிய மருந்து இந்த வீடியோவில் காமிக்கிறோம். இப்போ ட்ரீட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் என்ன பண்ணணும், டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்ம நம்பர்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய படித்த பட்டதாரி மருத்துவர்கள் உங்களுடைய ஆலோசனை பண்ணுவாங்க. சின்ன லெவலில் தான் புண்கள் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வீட்டிலேருந்தே சரி பண்ணிக்கலாம். அதுக்குரிய வழிமுறைகளை சொல்லுவாங்க, மருந்துகளையும் சொல்லுவாங்க, உணவு முறை வாழ்க்கை முறையும் சொல்லுவாங்க. இதே ரொம்ப மோசமாகி எடுக்க வேண்டிய கண்டிஷன் இருந்ததுன்னா உள்நோயாளிகளாக இருந்து தான் பார்க்கணும். அதுக்கு நம்ம கிளினிக்கில் இப்போதைக்கு ப்ரொவிஷன் கிடையாது. நம்ம சக சித்த மருத்துவர்கள் அந்த சர்வீஸை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்கக்கிட்ட உங்களை அனுப்பி வச்சு உங்கள் காலை காப்பாற்றிடலாம். கவலையப்படாதீங்க. வாங்க மருந்துக்கு போகலாம். தேவையான பொருட்கள்: சுத்தி செய்த கஸ்தூரி மஞ்சள் தூள். எப்பயுமே நம்ம வந்து பொருட்களை சுத்தி பண்ணி தான் செய்வோம். இது ரா கஸ்தூரி மஞ்சள். அதை நம்ம என்ன பண்ணோம்னா சுத்தி பண்ணி கையில் இடித்து அரைச்சி அதை வந்து வஸ்திரகாயம் பண்ணி வச்சுருக்கோம். இதை மிக்சிலேயோ மெஸ்ஸிலேயோ போட்டு அரைக்கக்கூடாது. அப்படி அரைச்சோம்னா சூடு அதிகமாகும். அதனுடைய அதனால் என்னாகும் அப்படின்னா கஸ்தூரி மஞ்சளுடைய தன்மைகள் மாறலாம். அதனால நம்ம கூல் கூல் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. சூடு ஏறாமல் பண்ணி எடுத்த கிராமு பத்து கிராம். அதே மாதிரி கடுக்காய், சுத்தி செய்த கடுக்காய் தூள் பத்து கிராம். சுத்தி செய்த படிகாரம், இதுதான் ரா படிகாரம், இப்படி இருக்கும். இது என்ன பண்ணால் சுத்தி முறை ஏற்கனவே பல வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன். சுத்தி பண்ணி எடுத்த இது படிகாரம் பார்த்தீங்கன்னா அவங்க தெர்மோகோல் மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அது ஒரு பத்து கிராம். சுத்தமான நாட்டு பசு மாட்டு வெண்ணெய் நூறு கிராம். இதுதாங்க காம்போசிஷன். நாம வந்து அளவு கம்மியாக எடுத்துருக்கோம் வீடியோ டெமோ காமிக்கிறதுக்காக. நீங்கள் பண்ணும்போது இந்த ரேஷியோவில் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, படிகாரத்தை எப்பயுமே முதல்ல போட்டுக்கணும். ஏன்னா படிகாரம் வந்து நர நரன்னு இருக்கிறனால ரொம்ப நேரம் அரைப்படும். முதல்ல போட்டோம்னா படிகாரத்தை முதல்ல போட்டு ஒரு மூணு மணி நேரம் அரைக்கணும். அடுத்து வந்து கஸ்தூரி மஞ்சள், கடுக்காய் தூள் இதை போட்டு மூணு மூணு மணி நேரம் மூணு ஒன்பது மணி நேரம் அரைச்சிட்டு கடைசியாக வெண்ணெயை அதோட கூட்டி அது ஒரு மூணு மணி நேரம் அரைச்சி நல்லா மைய மாதிரி எடுத்து வைக்கணும். அதுதான் மருந்து. நல்லா மூணு மணி நேரம் அரைக்கிறாங்க. கைமாற்றி கைமாற்றி அரைங்க, ஒரே ஆள் அரைக்க முடியாது. மூணு மணி நேரம் அரைச்சாச்சு. அடுத்து கஸ்தூரி மஞ்சளை சேர்க்கிறேன். கஸ்தூரி மஞ்சளை போட்டு இப்படி நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா இதையும் வந்து மூணு மணி நேரம் அரைக்கணும். மூணு மணி நேரம் அரைச்சாச்சுங்க. அடுத்து கடுக்காப்பொடியை போட்டு அரைக்கணும். கடுக்காப்பொடியை போட்டு முதல்ல இது மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். திருப்பி ஒரு மூணு மணி நேரம் நல்லா அரைக்கணும். இப்போ பசு வெண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்ததுக்கப்புறமா மூணு மணி நேரம் நல்லா மை மாதிரி அரைக்கிறீங்க. சரி நண்பர்களே, இவ்வளோ நேரம் இந்த பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்னு நினைக்கிறேன். இது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாரும் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து காலை ஆப்ரேஷன் பண்ணாமல் பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் ஒரு காரணகர்த்தாவாக இருக்கிற புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோவை பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கும் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.